Gem TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, கல்லாமை. நானூற்று பத்தாவது குறட்பாவை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். களர் நிலம் போன்றவன் கல்லாதவன் என்று சொன்னார். உளரென்னும் மாத்திர அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். களர் நிலத்தை போன்ற தீமை தரக்கூடியவன். களர் நிலம் யாரையும் வாழவிடாது. அது அந்த நிலத்தில் யார் கால் வைத்தாலும் அவர்கள் இறந்து விடுவார்கள், உள்ளே இழுத்து கொள்ளும். அப்படிப்பட்டவர்கள் கல்லாதவர்கள். அவர்களிட கல்லாதவர்களிடத்தில் பழகினால் நாம் உயிரை விட வேண்டியதுதான், மானத்தை இழக்க வேண்டியதுதான். தீய குணங்கள் தான் நமக்கு வந்து சேரும், நல்ல குணங்கள் வந்து சேராது. கல்லாதவர்கள் அப்படிப்பட்டவர்கள். அவர்களை இந்த குறட்பாவில் என்ன சொல்கிறார்? விலங்கு என்று சொல்கிறார். விலங்குகளுக்கு ஐந்தறிவு தான் உண்டு. நன்மை தீமை என்று அதை பிரித்தறிய தெரியாது, பகுத்தறிவு கிடையாது, பேச தெரியாது, படிக்க தெரியாது, காதிலே கேட்டு செயல்பட தெரியாது, கண்ணால் பார்க்க தெரியும், நாவால் சுவைக்க தெரியும். ஆனால் கல்வி அறிவு, மற்றவர் சொல்வதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை விலங்குகளுக்கு கிடையாது. தானாகவும் படிக்காது, மற்றவர்கள் சொன்னாலும் கேட்காது. அப்படிப்பட்ட விலங்குக்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர்கள் என்று இந்த குறட்பாவிலே கூறுகின்றார். விலங்குகள் என்று மனிதனை ஆறறிவு படைத்த மனிதன் என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஆறறிவு பெறாதவன் யார் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்ற பொழுது, கல்வி கற்காத ஒருவன் தான் விலங்கு. கல்வி கல்லாதவன் ஒருவன் ஆறறிவு உடைய மனிதன் என்றாலும் கூட அவன் கல்லாதவன், அவன் விலங்கு. ஆகையினாலே விலங்கு என்று சொல்லுகின்றார், களர் நிலம் என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, கல்லாதவனை பொம்மை, பொம்மைக்கு ஒப்பானவன். அந்த பொம்மை என்ன, எதற்கு பயன்படும்? ஒரு மழை பெய்தால் பொம்மை, மண் பொம்மை வீணாகிவிடும், அழிந்துவிடும், அதனுடைய சாயம் வெளுத்துவிடும், ஆடைகள் எல்லாம் கலைந்து அடியோடு அழிந்து விடும். அது எந்த பொம்மையாக இருந்தாலும் சரி, மர பொம்மையாக இருந்தாலும் கூட அது பேசாது, எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாது. அது இருந்து என்ன பயன்? அந்த மர பொம்மையினாலே அல்லது மண் பொம்மையினாலே என்ன பயன்? அழகு இருக்கும், அணிகலன்களை, ஆடை அணிகலன்களை அணிவித்திருப்பார்கள். ஆனால் பேசுமா? பதில் சொல்லுமா? புரிந்து கொண்டு நடக்குமா? நடக்காது. அதே போல பொம்மை போன்றவர்கள் கல்லாதவர்கள். அவர்களுக்கு சுயமாக சிந்திக்க தெரியாது, தானாக எதையும் சொல்லவும் தெரியாது, மற்றவர்கள் சொல்வதை கேட்கவும் மாட்டார்கள். மற்றவர்கள் சொல் நல்லது சொல்லுகிறார்களே அதை கேட்போம் என்ற அறிவும் அவர்களுக்கு கிடையாது. கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த முனைப்பும் அவர்களுக்கு கிடையாது. ஆகையினாலே விலங்குக்கு ஒப்பானவர்கள் என்று திருவள்ளுவர் சொல்வார். விலங்கொடு மக்கள் அணையர், இலங்கு நூல் கற்றாரோடு இணையவர். இலங்கு நூல் கற்றவர்கள் கற்றவர்கள் யார் தெரியுமா? விளக்கமான நூல்களை படித்தவர்கள், தான் படித்து மற்றவர்களுக்கும் விளக்கமாக எடுத்துச் சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் தான் கற்றவர்கள். எதை கற்றாலும் விளக்கமாக மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற அளவுக்கு கல்வி கற்க வேண்டும். இலங்கு நூல் என்றால் நூல்கள் எத்தனையோ நூல்கள் இருக்கின்றன. விளக்கமாக படித்தால் நமக்கு விளக்கமாக நன்றாக புரிய வேண்டும். அப்படிப்பட்ட நூல்கள் இருக்கின்றன. அதை தேடி பிடித்து கண்டுபிடிக்க படிக்க வேண்டும். எல்லா நூல்களையும் படிப்பதிலே பயன் இல்லை. சில நூல்களை எத்தனை முறை படித்தாலும் புத்திக்கு ஏறாது. அதில் ஒரு நல்ல கருத்தும் இருக்காது. நல்ல கருத்து இருந்தால் தானே அதை பிடிக்க முடியும், அது கருத்திலே பதியும். நல்ல கருத்து இருக்காது. தீய வழியிலே நடத்தக்கூடிய, நம்மை தீய வழியிலே செலுத்தக்கூடிய நூல்கள் எல்லாம் புத்தகங்கள் எல்லாம் இருக்கின்றன. தவறு. அதையெல்லாம் நாம் கண்டுபிடித்து நல்ல நூல்களை, இலங்கு நூல்களை, இலங்கு நூல்கள் என்றால் எளிதிலே விளக்கமாக நமக்கு புரியக்கூடிய, நமக்கு நன்மை தரக்கூடிய நூல்கள். படித்தால் நாம் அதிலிருந்து நன்மையை பெறலாம், அறிவு தெளிவு பெறலாம், புத்தி கூர்மை பெறும், நுண்ணறிவு மிக்கவர்களாக வாழலாம், பிறந்த சிறந்த ஞானியாக, சிறந்த அறிஞனாக வழங்க விளங்க முடியும் அந்த நூலை படித்தால். அந்த நூல்களுக்கு பெயர் தான் இலங்கு நூல்கள். இலங்கு நூல் என்றால் விரிவான விளக்கமான நன்மை தரக்கூடிய நூல்கள் என்று பெயர். அந்த நூல்களை படித்தவர்கள் கற்றவர்கள். அப்படிப்பட்ட நூல்களை எல்லாம் படிக்காதவர்கள் கல்லாதவர்கள். மாடு மாடு அல்லது மிருகங்கள் எந்த புத்தகத்தையாவது படிக்குமா? புத்தகங்களை படிக்குமா? மாடு படிக்காது. அதனால்தான் ஒருவர் சொன்னார், ஒரு பெரிய பணக்காரன் பள்ளிக்கூடத்துக்கு பையன் அனுப்பவே இல்லை, பள்ளிக்கூடம் போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். பள்ளிக்கூடத்தில் என்ன தருவார்கள்? ஒன்று தரமாட்டார்கள். ஆனால் அந்த ஆசிரியர் சொன்னார், என்னய்யா உங்களுக்கு ஒரே ஒரு மாடு வாங்குங்கள் போதும் என்றார், ஒரு வண்டி இழுப்பதற்கு. என்ன ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்டார். ஏன்னா இன்னொரு மாடு உங்க வீட்டிலே இருக்குது அப்படின்னார் அந்த ஆசிரியர். என்ன மாடு? உங்க பையன் ஒரு மாடு தான். ஏன்னா அவன் மாடு போல, மாடுக்கு ஏதாவது தெரியுமா? ஒரு அது ஒரு பயனும் இல்லை, அது யாருக்கும் அது பேசாது, அது மற்றவங்க சொல்ல கருத்தை எடுத்துக்காது. அதனால இந்த மாடு ஒண்ணுத்துக்கு பயன்படும், வண்டி இழுக்கிறதுக்கு. அதனால வண்டி இழுப்பதற்கு உன் பையனை ஒரு பக்கமும், ஒரே ஒரு மாடு நீங்க வச்சிருக்கீங்களே அந்த ஒரு மாட்டை ஒரு பக்கமும் பூட்டி வண்டியை ஓட்டிக்குங்க, உங்க பையனால் ஒரு பயனும் ஏற்படாது, அதுக்கு மட்டும் பயன்படுவான். மாடு எப்படி வண்டி இழுக்க பயன்படுதோ அதை போல பயன்படுவான், வே வேற எதுக்கும் பயன்பட மாட்டான் என்று கேலி செய்தாராம் அந்த ஆசிரியர். அதன் பிறகு படிக்க வேண்டும் என்பது அவர் வலியுறுத்துகிறார். இந்த பணக்காரன் என் பையன் படிக்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்லுகின்றார். அந்த ஆசிரியர் படிப்பு எவ்வளவு முக்கியம், படிக்கவில்லை என்றால் உன்னுடைய மகன் மாடுக்கு சமம், மாட்டைப் போல அறி ஐந்தறிவு படைத்தவனாக இருப்பான் என்று சொல்லுகின்றார். ஆகையினாலே எல்லோரும் படிக்க வேண்டும், நல்ல நூல்களை படிக்க வேண்டும் என்று இந்த குறட்பா உணர்த்துகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம்.